வணக்கம் மக்களே. சிறுநீரக நோய் அப்படின்னா என்ன? சிறுநீரக நோய் வருவதற்கான அறிகுறிகள் ஏதாவது இருக்கா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக இருக்குது. ஸோ நிறைய அறிகுறிகளை வைத்து நம்மளுடைய உடலில் சிறுநீரக நோய் தொற்று இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. ஒரு சிலருக்கு சிறுநீரகத்தில் எரிச்சல், சிறுநீரக நோய் தொற்று, சிறுநீரகத்தில் கல் உற்பத்தி ஆகிறது, இந்த மாதிரி நிறைய நோய்கள் இருக்குது. அதில் இந்த மாதிரி சிறுநீரகங்கள் நமக்கு பாதிக்கப்பட்டால் அதை எப்படி நம்ம கண்டுபிடிக்கிறது அப்படின்னு கேட்டிங்கன்னா, வாங்க இந்த ஒரு வீடியோவில் அதற்கான ஒரு அறிகுறிகளும் சரி, அதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்ற மாதிரியான நிறைய தகவல்களை பற்றி நான் உங்களுக்கு வந்து பேச போகிறேன். நம்மளுடைய சேனலை நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னு சொன்னால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு சைடில் இருக்கக்கூடிய பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் அப்படின்ற ஆப்ஷனை செட் பண்ணி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா நான் போடக்கூடிய தகவல்கள், அற்புதமான விஷயங்கள் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனோட அடிக்கடி வந்துருங்க. ஸோ உயர் ரத்த அழுத்தம், நீரளவு நோய், குடும்பத்தில் வந்து பார்த்திங்கன்னா சிறுநீரக செயலிழப்பு வரலாறு போன்ற நிறைய காரணங்களால் கூட சிறுநீரக நோய் ஏற்படக்கூடிய அபாயம் இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. முக்கியமாக பார்த்திங்கன்னா 60 வயதிற்கும் மேற்பட்டவர்களாக இருந்தால் கண்டிப்பாக சிறுநீரக பரிசோதனை ஆகுது செய்ய வேண்டும். ஆண்டுதோறும் நம்ம சிறுநீரக பரிசோதனை செய்யலை அப்படின்னா நமக்கு அது இருக்குதா இல்லையா அப்படின்றது கூட நம்மளால் கண்டுபிடிக்க முடியாது அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஸோ அப்படி சிறுநீரக நோய்க்கான அறிகுறிகள் என்ன அப்படின்னா, முதல் விஷயம் என்ன சொல்கிறாங்கன்னா, குறைவான ஆற்றல் அல்லது கவனம் செலுத்துவதில் சிக்கல் இருக்கணும். ஸோ சிறுநீரக செயல்பாட்டில் வந்து பார்த்திங்கன்னா கடுமையான குறைவு வந்து ரத்தத்தில் நச்சுகள் மற்றும் அசுத்தங்கள் வந்து அதிகமாக ஏற்பட்டுருமா. இந்த மாதிரி நச்சுகள் வந்து அதிகமாக ஆயிடுச்சுன்னா நமக்கு சோர்வாகவும் பலவீனமாகவும் இருக்கும். இப்போது ஒருத்தங்க வந்து சோர்வாகவும் ரொம்ப பலவீனமாக டயர்டாகவே இருக்காங்க, என்ன சாப்பிட்டாலும் அவங்க வந்து எழுந்திரிச்சு வேலை செய்ய மாட்றாங்க, எப்போவுமே வந்து டயர்டாக ஃபீல் பண்ணுறாங்க அப்படின்னா அது கூட ஒரு அறிகுறியாக இருக்கலாம் அப்படின்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. ஸோ அடுத்த விஷயம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, தூங்குவதில் சிக்கல் இருக்குமாங்க. சிறுநீரம் வந்து சரியாக வடிகட்டாத போது நச்சுகள் வந்து சிறுநீர் வழியாக உடலை விட்டு வெளியேறதுக்கு பதிலாக ரத்தத்திலேயே தங்கிருமா. அதனால் இது வந்து தூக்கத்தை கடினமாக்கும், அதாவது தூங்கக்கூடிய அந்த விஷயத்தை கடினமாக்கிடும் அப்படின்னு சொல்கிறாங்க. இது வந்து உடல் பருமனுக்கு நாள்பட்ட பிரச்சனைகளையும் வந்து ஏற்படுத்தி சிறுநீரக நோய் தொற்றுக்கு ஒரு காரணமாக அமைஞ்சிரும். மேலும் வந்து மக்களுடன் நிறைய வந்து பரிசோதனை செய்து பார்த்துருக்காங்க. இந்த மாதிரி சிறுநீரக நோயால் பாதிக்கப்பட்டவர்களுக்கு முக்கியமாக இந்த தூக்கத்தில் மூச்சு திணறல் அதிகமாக வாய்ப்பு இருக்கும், காரணங்களும் அதிகமாகவும் இருக்குது அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ வந்து தூக்கத்தில் பிரச்சனை இருக்குது அப்படின்னாலும் நம்மளுக்கு வந்து எப்போவுமே சோர்வாக இருக்குது, டயர்டாக நம்ம வந்து ஒரு மாதிரி ஹெவியாகவே ஃபீல் பண்ணுறோம் அப்படின்னாலும் உங்களுக்கு வந்து சிறுநீரகத்தில் பாதிப்பு இருக்குது, அதனால் என்ன பண்ணணும், செக்கப் பண்ணிக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் பாருங்கள், மூணாவது அறிகுறியாக என்ன சொல்கிறாங்க அப்படின்னா வறண்ட மற்றும் அரிப்பு தோல் அப்படின்றாங்க.
ஆரோக்கியமான சிறுநீரகங்கள் பல முக்கியமான வேலையை செய்யுது. அவை உங்களுடைய உடல்ல இருந்து கழிவுகள் மற்றும் கூடுதல் திரவத்தை அகற்றி இரத்த சிவப்பணுக்களை உருவாக்க உதவுகின்றன அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ எலும்புகளை வலுவாக வைத்திருக்கின்றன. மேலும் உங்களுடைய ரத்தத்தில் சரியான அளவு தாதுக்களை பராமரிக்க வேலை செய்யுது. ஸோ வறண்ட மற்றும் அரிக்கும் தோல் வந்து பெரும்பாலும் மேம்பட்ட சிறுநீரக நோயுடன் வரும் தாது மற்றும் எலும்பு நோயின் அறிகுறிகளாக இருக்கலாம் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஸோ சிறுநீரகங்கள் உங்களுடைய ரத்தத்தில் உள்ள தாதுக்கள் மற்றும் ஊட்டச்சத்துக்களுடைய சரியான சமநிலையை வந்து இனி பராமரிக்க முடியாது. ஸோ தோலில் அரிப்போ ஏதாவது வந்து பிரச்சனைகளோ இருந்துச்சு அப்படின்னா கூட உங்களுக்கு சிறுநீரக தொற்று ஏற்படுவதற்கான காரணம் அப்படின்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. ஸோ நாலாவது அறிகுறி அப்படின்னா இது மக்கள் அனைவருக்கும் அடிக்கடி ஏற்படக்கூடிய ஒரு பிரச்சனையாக இருக்கும். ஸோ அதுக்காக வந்து அது சிறுநீரக பிரச்சனை அப்படின்றத நம்ம நினச்சிக்க கூடாது. அடிக்கடி சிறுநீர் கழிச்சுக்கிட்டே இருக்கீங்க, அடிக்கடி வந்து நம்ம வந்து டாய்லெட் யூஸ் பண்ணுறோம் அப்படின்னா கூட உங்களுக்கு வந்து ஏதாவது பிரச்சனை இருக்குது. குறிப்பாக இரவில் அடிக்கடி நீங்கள் வந்து டாய்லெட் போகிறீங்க அப்படின்னா அது சிறுநீரக நோயின் அறிகுறியாக இருக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ சிறுநீரகத்தில் அந்த வடிகட்டிகள் சேதமடைந்தால் அது சிறுநீர் கழிப்பதற்கான ஒரு தூண்டுதலை அதிகப்படுத்திட்டே இருக்குமா. சில நேரங்களில் இது ஆண்களில் சிறுநீர் தொற்று அல்லது பெரிதாகிய புரோஸ்டேட்டின் அறிகுறியாக கூட இருக்கலாம் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஸோ அடிக்கடி வந்து நம்ம சிறுநீர் கழிக்கிறோம், நமக்கு வந்து இந்த பிரச்சனை இருக்குது அப்படின்னா கூட நம்ம டெஃபினட்டாக போய் டாக்டரை கன்சல்ட் பண்ணுறதோ சிறுநீர் பரிசோதனை செய்து கொள்வது ரொம்ப முக்கியமான விஷயம். ஸோ ஒரு அவேர்னஸ் வேணும். மக்கள் அனைவரும் நம்மளுடைய உடலில் வந்து என்ன கண்டிஷனில் இருக்குது, பாடி கண்டிஷன் வந்து எப்படி இருக்குன்னு தெரியாமையே வந்து சுற்றிட்டு இருப்பாங்க. ஆனால் அப்படி இல்லாமல் நம்ம வந்து இது மாதிரியான விஷயங்களை செய்யணும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ நெக்ஸ்ட் அறிகுறி என்ன சொல்கிறாங்கன்னா சிறுநீரில் ரத்தம் வடிதல். ஸோ ஆரோக்கியமான சிறுநீரகங்கள் பொதுவாக ரத்தத்திலிருந்து கழிவுகளை வடிகட்டி சிறுநீரை வந்து உருவாக்கும் போது உடலில் உள்ள ரத்த அணுக்களை வந்து பார்த்திங்கன்னா வைத்திருக்குது. ஆனால் சிறுநீரகத்துடைய வடிகட்டிகள் சேதம் அடைஞ்சிருச்சு, ஒன்ஸ் வந்து அது வந்து ஏதாவது பிரேக் ஆகிடுச்சு அப்படின்னு சொன்னால் கூட அது ரத்த அணுக்கள் சிறுநீரகங்களில் கசிய ஆரம்பிக்கும். அதனால தான் சிறுநீர் கழிக்கும் போது ரத்தம் கசிதல் இந்த மாதிரியான பிரச்சனைகள் ஏற்படுது. ஸோ சிறுநீரக நோயை வந்து குறிப்பதோடு மட்டும் கிடையாமல் சிறுநீரில் உள்ள இரத்த கட்டிகள், சிறுநீர் கற்கள் அல்லது தொற்று நோயை வந்து கூட இது ஏற்படுத்தலாம். இந்த மாதிரியான ஒரு பிரச்சனைகளை கூட வந்து இது கொண்டு வரலாம் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஸோ முக்கியமான ஒரு விஷயம் வந்து இந்த சிறுநீர் பிரச்சனை அப்படின்னாவே நீங்கள் தண்ணி சரியாக குடிக்கிறது இல்லை அப்படின்றது தான் ஒரு முக்கியமான விஷயமா வந்து சொல்கிறாங்க. ஸோ அடுத்த விஷயம் பாருங்கள், கண்களை சுற்றி தொடர்ந்து வீக்கம் ஏற்படுறது அடுத்த அறிகுறி. சிறுநீரில் புரதம் இருப்பது சிறுநீரகத்தில் வடிகட்டிகள் சேதம் அடைந்திருப்பதற்கான ஆரம்ப அறிகுறியாகும். இதனால் புரதம் வந்து பார்த்திங்கன்னா சிறுநீரில் கசிய ஆரம்பிக்கும். உங்களுடைய சிறுநீரகங்கள் உடலில் புரதத்தை வந்து தக்க வைத்து கொள்வதற்கு பதிலாக சிறுநீரில் அதிக அளவு புரதம் கசிவதனால தான் உங்களுடைய கண்கள் சுற்றி வீக்கம் ஏற்பட வாய்ப்பு இருக்குது அப்படின்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. ஸோ இந்த மாதிரி வந்து உங்களுக்கு வந்து ஒரு 5 அறிகுறிகள் சொல்லியிருக்காங்க அப்படின்னு சொன்னால், இந்த மாதிரி அறிகுறிகள் வந்து உங்களுக்கு ஏதாவது ஏற்பட்டுச்சு, உங்களுக்கு அந்த மாதிரியான ஒரு இது வந்துச்சு அப்படின்னு சொன்னால் நீங்கள் உடனடியாக வந்து ஹாஸ்பிட்டல் போய் செக்கப் பண்ணுறது ரொம்ப முக்கியமான விஷயம். ஸோ சிறுநீரகங்களை பாதுகாத்துக்கோங்க. சிறுநீரகத்தில் கற்கள் ஏற்படுவதும், சிறுநீரகம் வந்து கசிவு, இந்த மாதிரியான பிரச்சனைகள் இருந்தால் கூட நமக்கு சிறுநீரகம் பாதிக்கப்படுவதற்கான வாய்ப்பு வந்து நமக்கு 90% ஆரம்பிச்சிச்சின்னு அர்த்தம். அதனால் உடனுக்குடன் வந்து நம்ம பரிசோதனை செய்து கொள்வது ரொம்ப முக்கியம் மக்களே. ஸோ இந்த மாதிரி நிறைய வந்து விஷயங்கள் உங்களுக்கு தெரிஞ்சுக்கணும், நீங்கள் பார்க்கணும் அப்படின்னு சொன்னால் நம்மளுடைய சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் இந்த சிறுநீரக பிரச்சனை போக்க என்ன மாதிரியான உணவுகளை நம்ம எடுத்துக்கணும், எதெல்லாம் இன்டேக் பண்ணிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அடுத்த பதிவில் தொடர்ந்து தெளிவாக பார்க்கலாம். ஸோ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம் மக்களே.